முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு நினைத்தது நடக்க ஆனி மாத கருடாழ்வார் வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக கருதப்படுவது. அந்த வகையில் ஆனி மாதம் என்பது பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக திகழ்கிறது. பெருமாளை வழிபாடு செய்பவர்கள் முதலில் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடாது. அவருக்கு முன்பாக இருக்கக்கூடிய கருடாழ்வாரை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி கருடாழ்வாரை வழிபாடு செய்தால்தான் பெருமாளிடம் நாம் வைக்கும் கோரிக்கை நிறைவேறும். அதாவது சிவனுக்கு செல்லும் போது நந்தி பெருமானை சேவித்த பிறகுதான் சிவபெருமானை சேவிக்க வேண்டும். அதை போல்தான் கருடாழ்வாரை சேவித்த பிறகு பெருமாளை சேவிக்க வேண்டும். அந்த வகையில் ஆனி மாதத்தில் கருடாழ்வாரை எந்த முறையில் வழிபாடு செய்தால் நாம் நினைத்தது நடக்கும் என்றுதான் இந்த ஆன்மீகம் பதிவில் பார்க்கலாம். நினைத்தது நடக்க கருடாழ்வார் வழிபாடு. இந்த உலகத்தையும் காக்கக்கூடிய தெய்வமாக திகழ்ந்தவர் தான் பெருமாள் என்று நாம் அனைவருக்குமே தெரியும். பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்றும் அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு பெருமாளின் அருள் உதவும் என்றும் கூறப்படுகிறது. அப்படி பெருமாளின் அருளை பெற வேண்டும் என்றால் நாம் கருடாழ்வாரை முதலில் வழிபாடு செய்ய வேண்டும். அதைப்போல் மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டும் என்றால் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி ஒருவரை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் மற்றொருவரின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும். ஒவ்வொரு காரியம் நடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுவோம். திருமணம் நடக்க வேண்டும் என்றோ, வேலை கிடைக்க வேண்டும் என்றோ, வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றோ பலவிதமான வேண்டுதல்கள் இருக்கும். இந்த வேண்டுதல்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கடவுளாகத்தான் கருடாழ்வார் தெரிகிறார். கருடாழ்வார் நாம் வழிபாடு செய்யும் பொழுது ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை ஆனி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திர நாள்களில் செய்யலாம். அதைப்போல் ஆனி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையும் செய்யலாம். ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று கருடாழ்வார்க்கு துளசி மாலையை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது இரண்டு நெய் தீபம் அல்லது கடுகு எண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து அவரை மட்டும் பதினைந்து முறை வலம் வர வேண்டும்.
இவ்வாறு பதினைந்து முறை வலம் வரும் பொழுதும் நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ, கோரிக்கை என்னவோ அதை முழு மன கருடாழ்வாரிடம் கூறிக்கொண்டே வலம் வர வேண்டும். ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பெருமாளுக்கு நம்முடைய பெயரில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் மூலம் பெருமாள் மனம் மகிழ்ந்து நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். முழு நம்பிக்கையோடு கருடாழ்வாரிடம் இந்த முறையில் வழிபாடு செய்து வேண்டுதலை வைப்பவர்களுக்கு அவர்கள் வேண்டுதலை பெருமாள் நிறைவேற்றுவார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எந்த இந்த தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.